அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன், முந்திரி எடுத்திருக்கேன், வால்நட்ஸ் எடுத்திருக்கேன். சீட்ஸில் வந்து பம்கின் சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். நாம் வந்து இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து சூடானதும் இப்போ இதில் நான் வந்து 2 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய்யில் நாம் வந்து இந்த பாதாம் சீட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த நெய்யில் கொஞ்சமாக கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நாம் வந்து இது வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் இன்னொரு ஸ்பூன் நான் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதில் ராகி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அளவு ராகி மாவு ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா இந்த நெய்யில் வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஸ்மெல் வரணும். இந்த நெய் கூட பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த பேனில் நான் வந்து மறுபடியும் வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதில் வந்து நான் வந்து பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அளவு ராகி மாவுக்கு நான் வந்து 150 கிராம் வந்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஆட் பண்ணுங்கள். நான் வந்து சீட்ஸ்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இதில் நான் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இதில் நாம் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்ச சீட்ஸும் நட்ஸும் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ரோஸ்ட் பண்ண டேட்ஸும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதுவும் வந்து மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து இந்த ரோஸ்ட் பண்ணி வச்ச ராகி மாவில் இது வந்து கிரைண்ட் பண்ணி வச்ச மிக்சர் வந்து நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு நெய் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ட்ரையாக இருந்ததுன்னா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக நான் நெய் வந்து மேலே ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியானது. ராகியில் வந்து அயன், கால்சியம்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் பெரியவங்க பசங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வந்து இது வந்து லட்டு ஷேப்பில் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நீங்கள் கையில் நெய் தடவணுன்னு அவசியம் இல்லை, இதுலேயே நெய் வந்து விட்டு வரும். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்து லட்டு வந்து வருது பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. ராகி மாவு சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து சாக்லேட் லட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சத்தானது கூட, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.